தேவ அன்பு கெட்டு போகாமல் காப்பாற்றக்கூடிய சக்தி உள்ளது. யார் தேவனுடைய அன்பை உணர்கிறானோ அவன் கெட்டு போகாமல் இருப்பதற்கு அந்த உதவி அன்பின் மூலமாய் கிடைக்கிறது. யார் ஒருவன் தேவ அன்பை உணர்கிறானோ அவன் ஆத்மாவுக்கு தேவையானதை உணர்கிறான். ஆமென். பசிக்கு உணவு தேவை என்பது போல ஆத்மா ஒரு தேடலில் இருக்கிறது. ஆத்மாவுக்கு தேவையானது என்னவென்றால், ஆண்டவர் சொல்கிறோம், பணம் அல்ல, பதவி அல்ல, உலகத்தின் கௌரவம், மதிப்பு, மரியாதை அல்ல. ஆத்மாவுக்கு தேவை தேவனுடைய அன்பு. ஆமென். எந்த மனுஷன் தேவனுடைய அன்பை அனுபவிக்கிறானோ அவன் பாவம் செய்ய முடியாது. அவன் அனுபவத்தில் அசுத்தத்தை வாழ முடியாது. அவன் இறுதி கதற ஆரம்பிச்சான். தேவ அன்பை உணராதவன் திரும்ப திரும்ப பாவம் செய்வான். சர்ச்சுக்கு வந்தாலும் பைபிளை படித்தாலும் ஆராதனை பண்ணினாலும் வேதத்துல எல்லா வசனமே அறிந்திருந்தாலும் தேவ அன்பை உணராமல் இருப்போமையானால் அனுதினமும். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு என்னை தேவன் நேசிக்கிறார், இன்றைக்கு நான் அனுபவித்தேன் என்று சொல்லுகிற அளவுக்கு கர்த்தருடைய அன்பை அனுபவிக்கணும் அனுதினமும். ஆமென். அனுதினம் சாப்பிடாம இருக்கிறோமா? வினாடிக்கு வினாடி மூச்சு இழுக்காம இருக்கிறோமா? தண்ணீர் குடிக்காம இருக்கிறோமா? இது எல்லாத்தோட அவசியம். இதெல்லாம் சரீரத்துக்குங்க. ஆனா ஆத்மாவிற்கு அவசியம் என்னன்னா, தேவ அன்பை அனுபவிக்கிற ஆத்மா உயிருள்ள ஆத்மாவா இருக்கும். ஏன்னா உயிர், ஜீவன் என்றால் உறவு, தேவனோடு உறவு. ஆமென். மரணம் என்றால் தேவனை விட்டு பிரிக்கிறது, ஜீவன் என்றால் தேவனோடு இணைக்கிறது. ஒரு ஆத்மா உயிருள்ள ஆத்மா, சாகாத ஆத்மா என்றால் தேவனோடு உறவாடி கொண்டு இருக்கிறது என்று அர்த்தம். நீங்க இன்னைக்கு கேட்க வேண்டியது என்னன்னா, அனுதினமும் என்னை தேவன் நேசிக்கிறாரு, அந்த அன்பு எனக்கு வேணும். ஆமென். அந்த அன்பு எப்படி கிடைக்கும்? தேவ ஆவியானவர் மூலமாக அந்த அன்பு இருதயத்தில் ஊற்றப்படுகிறது. ஆமென். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரின் வேலைகளில் முக்கியமான வேலை அனுதினமும் தேவன் நம்மை நேசிப்பதை நாம் அனுபவிக்க செய்கிற வேலை பரிசுத்த ஆவியானவருடையது. ஆமென்.
தேவ ஆவியானவர் மூலமா தான் அந்த அன்பை அனுபவிக்க ருசிக்க முடியும் என்று உணர்ந்து கொள்ளணும். ஆமென். தேவ ஆவியானவர் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்முடைய நெருக்கங்களில், நம்முடைய உபத்திரவங்களில், நம்முடைய பாடுகளில் நடத்துகிறவர் அவர்தான். ஆமென். பாடுகள்ல நடந்தா தான் பிதாவின் அன்பை உணர முடியும். நெருக்கங்களில், உபத்திரவங்களில், நிந்தைகள், அவமானங்கள் நடக்கும் பொழுதுதான் மனித அன்பிலிருந்து வெளியில வர முடியும். ஆமென். மனித அன்பும் தேவ அன்பும் ரெண்டு பேரலா டிராவல் பண்ண முடியாது. உலக சிநேகமும் தேவ சிநேகமும் பேரலா போக முடியாது, ஒன்றை இணைந்து போக முடியாது. ஒன்றை இழந்துதான் இதை பெற்றுக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆமென். உலகத்தில் அன்பு கூறுகிறவனுக்கு அடுத்த வசனம், பிதாவின் அன்பு இல்லை. சோ உலகத்தின் அன்பு வந்தால் பிதாவின் அன்பு இல்லை. நீங்க பிதாவின் அன்பை உணர வேண்டுமே ஆனால் உலகத்தில் அன்பு கூறாதீர்கள். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதீர்கள். அதையே அன்பு கூர்ந்து கொண்டு இதையும் நாம் இருதயத்தில் பெற்றுக்கொள்ள முடியாது. பிதாவின் அன்பை அனுபவித்தால் வெட்கப்பட்டு போவதில்லை. வேறு எந்த பூமிக்குரிய ஒரு மனுஷன் மனுஷி உலகத்தில் உள்ள எதையும் நாம் அன்பு கூர்ந்தால் வெட்கப்படுவது நிச்சயம். எழுதி வைத்துக் கொள்ளலாம். ஆமென். நிச்சயமா. ஏன் வாழ்க்கையில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அதிகப்படியான அதாவது தோல்விகள், ஜெபம் கேட்கப்படாத நிலை என்றால் அதுக்கு பேசிக்கான காரணம் வந்து உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறுவதுதான். அன்பு கூறுவதுதான். இன்னைக்கு புரிஞ்சுங்க, தோல்வி மேல வெற்றி வேணும்னு விரும்புறவங்க இதை புரிஞ்சுங்க. எங்கோ ஒரு விதத்துல நாம் அறியாமல், நாம் உணராமல், கண்டுபிடிக்க இயலாமல் உலகத்தை நேசித்துக் கொண்டிருக்கின்றோம். இது இல்லாமல், இந்த உறவு இல்லாமல் வாழ முடியாது, இந்த ஆஸ்தி இல்லாமல் வாழ முடியாது, இந்த தொழில் இல்லாமல் வாழ முடியாது என்று ஏதாவது ஒன்றை தேவன் இருக்க வேண்டிய இடத்தில் அமர்த்தி அதை நேசித்திருப்போம். இது முன்னாடி நீ கேட்ட செய்தியா இருக்கலாம், அதிகமா கேட்டிருக்கிற அந்த வார்த்தைகளை. ஆனால் பிரியமானவர்களே, அந்த உலக அன்பிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி? ஆமென். அதான் முக்கியம்.